சங்கீதம் 92:13. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறபடி நாம் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்படுவோமானால் நாம் கட்டாயம் செழித்திருப்போம், ஆசீர்வாதமாய் இருப்போம், வளர்ந்து அநேக கனிகளை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம். உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு செடியானது ஒரு இடத்திலே நாட்டப்படுமானால் அது வளர்ந்து மிகுந்த கனிகளை கொடுத்து நிழலாக இருந்து அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை நாம் அறிவோம். அதே செடியானது ஒரு இடத்திலிருந்து பிடுங்கப்பட்டு மற்றொரு இடத்திலே நடப்பட்டு பின்பு அங்கிருந்து பிடுங்கி இன்னொரு இடத்திலே நாட்டப்படுமானால் அது எப்படி ஆசீர்வாதமாய் இருக்கும், வளர முடியும்? அதனுடைய வளர்ச்சி தடைப்படும், அதனுடைய ஆசீர்வாதம் தடைப்படும், அதனால் யாருக்கும் பிரயோஜனமாய் இராது. ஒரு செடி ஒரு இடத்திலே நாட்டப்படுவது போல நாமும் தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்படுவோமானால் நாம் கட்டாயம் ஆசீர்வதிக்கப்படுவது நிச்சயம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.